கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றும் உங்களோடு கூட உபாகமம் இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே இளைப்பாறுதலே சித்தம் என்கிற தலைப்பிலே ஆண்டவருடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னோடு கூட ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கிற உங்கள் அனைவரையும் நான் மனதார வாழ்த்துகிறேன். ஆனாலும் கர்த்தர் உங்களை இளைப்பாற பண்ணினது போல உங்கள் சகோதரரையும் இளைப்பாற பண்ணி யோர்தானுக்கு அப்புறத்தில் உங்கள் தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிற தேசத்தை சுதந்தரித்து கொள்ளும் மட்டும் நீங்கள் இருந்து பின்பு அவரவர் நான் உங்களுக்கு கொடுத்த உங்கள் சுதந்திரத்துக்காக திரும்புவீர்களாக என்றேன். இளைப்பாற கர்த்தர் உங்களை இளைப்பாற பண்ணினது போல. பார்த்தீர்களா? பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி தேவன் நம்மை இளைப்பாற பண்ணுகிற தேவனாகவே இருக்கிறார். ஆமென். நம்மை பதை பதைக்கும் யுத்த களத்திற்கு அல்ல, பதறாத இளைப்பாறுதலுக்கே அழைத்து செல்ல விரும்புகிறார். அதனால்தான் தாவீது அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார் என்று மேய்ப்பனினுடைய மனதை மெல்லிய சத்தமாய் எடுத்து வைக்கிறான். ஆம், நல்ல மேய்ப்பன் தனது ஆடுகளை அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே நடத்த விரும்புவான். காரணம், ஆடுகள் பயந்த சுபாவம் உடையவைகள். அதனால் ஒளி மிகுந்த அருவி விழும் இடத்தில் தண்ணீர் பருக பயப்படும். ஆகவே மேய்ப்பனின் இந்த ஆடுகளை அமர்ந்த தண்ணீர் அண்டை நடத்தி கொண்டு போய் விடுகிறார். இந்த அமர்ந்த தண்ணீர் என்பது சமாதானமான வாழ்வு என்பதை மறந்து விடாதீர்கள். சமாதானம் சமாதானமான வாழ்வு தருவார் என்பது மட்டுமல்ல, அதுதான் தேவனின் சித்தம் என்பதை அறிந்து அதிலே நிலையாய் நில்லுங்கள். அதற்கு எதிராய் எது வந்தாலும் அனுமதியாதிருங்கள். அவர் உங்களுக்கு இளைப்பாறுதல் தரும்படி எதிரியை சிலுவையில் கொன்று போட்டார். தன் உயிரை கொடுத்து யுத்தத்தை வெற்றியாய் முடித்தார். இப்பொழுது நீங்கள் எதிரியற்ற இளைப்பாறுதலிலே இருக்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.